வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூணு டாபிக்ஸ். ஃபர்ஸ்ட் டாபிக், தினமலர் வந்து ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன கார்ட்டூன் தெரியுமா? விஜய் வந்து ஒரு ஆடுடைய உருவத்தில் இருக்கிற மாதிரியும், ஒரு ஆட்டுடைய ஃபேஸை வந்து எடுத்துட்டு விஜயுடைய ஃபேஸ் அந்த ஆட்டுக்கு வச்சு, பக்கத்தில் ஆதவ் அர்ஜுனா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இரட்டை இலையை அந்த ஆட்டுக்கு கொடுக்குற மாதிரி, விஜய்க்கு கொடுக்குற மாதிரி ஒரு கார்ட்டூனை தினமலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் பயங்கர கொதிப்பு. எப்படி இப்படி கார்ட்டூனை வந்து வெளியிடலாம், எப்படி இப்படி இழிவுபடுத்தலாம், அரசியல் நாகரிகத்தோட மீடியாக்கள் பதிவிடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் கொந்தளிச்சிட்டாங்க. இப்போ பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, பாஜக கேள்வி கேட்குறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்பாக, 10 நாளைக்கு முன்பாக விகடன் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு கார்ட்டூன் வெளியிட்டிருந்தாங்க. டொனால்ட் ட்ரம்புக்கு முன்பாக சங்கிலிகள்லாம் கட்டப்பட்ட நிலையில நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் உட்கார்ந்திருக்க மாதிரி ஒரு கார்ட்டூனை வந்து வெளியிட்டாங்க. அந்த கார்ட்டூனுக்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் வரவேற்பு தெரிவித்தாங்க. சூப்பர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாங்க. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு பாஜக கேள்வி கேட்குறாங்க. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக், பார்லிமெண்ட்ல central minister, education central minister இருக்கார்ல, அவர் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த புள்ளி விவரம் திமுகவுக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தமிழகத்துல தமிழ் வழி கல்வி பெரிய சரிவை சந்தித்து வருது. அந்த டேட்டா என் கையில இருக்கு, நான் சொல்றேன் கேளுங்க. காலனித்துவ மொழியான ஆங்கிலம் ஆதிக்கம் பெற்று வருது தமிழகத்துல. தமிழ் சரிவை சந்திச்சுட்டு வருது, ஆங்கிலம் ஆதிக்கம் பெற்று வருது. 2018 தமிழ் வழி கல்வி நான் 54% மாணவர்கள் தமிழ் வழியில கல்வி கற்றிருக்காங்க. 2018 45 விழுக்காடு மாணவர்கள் ஆங்கில வழி கல்வியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது 2018 54% தமிழ், 45% ஆங்கிலம். இதே 2023 பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி 36 விழுக்காடு மட்டும்தான். 36.3 விழுக்காடு மாணவர்கள் தான் தமிழ் வழியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆங்கில வழியை பார்த்தீங்கன்னா 63 விழுக்காடு மாணவர்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப தமிழ் தமிழ்னு சொல்றீங்க, தமிழ் வழி கல்வியே ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. ஆனா தேசிய கல்விக் கொள்கையில நாங்க என்ன சொல்றோம்? கட்டாய தமிழ் வழி கல்வி, தாய்மொழி வழி கல்வி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து உறுதிப்படுத்துறோம். ஆனா அதை எதிர்த்து திமுக பாலிடிக்ஸ் பண்ணுது அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக திமுகவுக்கு செக் வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க பங்குக்கு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை சமீபத்தில் சொன்னாரு, ஏசர் ரிப்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்ல 2ஆம் வகுப்பு மாணவன் இருக்கான்ல, அவன் படிச்சிருப்பான்ல பாடப்புத்தகத்துல தமிழ்ல ஒரு பேராகிராஃபை படிச்சிருப்பான். அந்த பேராகிராஃபை 3ஆம் வகுப்பு மாணவர்கள்ட்ட கொடுத்தா ரொம்ப குறைவான பேருக்கு தான் அந்த பேராகிராஃபை வாசிக்க தெரியுது அப்படின்னும், 5ஆம் வகுப்பு மாணவரை கூப்பிட்டு அந்த 2ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பேராகிராஃபை கொடுத்தாலும் அதுலேயும் ரொம்ப குறைவான மாணவர்களுக்கு தான் ஒழுங்கா வாசிக்க தெரியுது அப்படின்னு சமீபத்தில் அண்ணாமலை அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாரு. நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் பேராகிராஃபுக்கு போறீங்க, எழுத்து லெட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லெட்டரை வந்து படிக்க தெரியுதா? தமிழகத்தில் 3ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களை கூப்பிட்டு தமிழ் எழுத்துக்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எழுத்துக்களை வந்து காமிச்சு இது என்ன எழுத்து அப்படின்னு கேட்டா 8.6% மாணவர்களுக்கு எழுத்துக்களை படிக்க தெரியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து க, ஞ, ச, ட, ஆ இது மாதிரியான அந்த எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, லெட்டரு, எழுத்துக்களை அவங்களால வந்து படிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை 8.6% மாணவர்களுக்கு தெரியல அப்படின்னு நிதி அமைச்சர் சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டும் ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.